எங்களுடைய அருமை தலைவர் இந்திரஜித் குப்தா அவர்கள் என்னை அழைத்து அவர்களுக்கு அறிமுகம் செய்து வைத்தார்கள். அன்று முதல் தோழர் யெச்சூரி அவர்கள் நான் அறிவேன். அவர் நாடாளுமன்றத்திலே வேலை பணியாற்றுகின்ற பொழுது பாராளுமன்றத்திலே ஆர்ப்பாட்டம் நடைபெறும். அந்த ஆர்ப்பாட்டங்களில் கலந்து கொண்டு சிறப்பான முறையில் உரையாற்றுவார். அந்த ஆர்ப்பாட்டத்தில் கோஷம் போடுவதற்காக "Comrade Appadurai, you can come and take part" அப்படின்னு சொல்லுவார். நான் முழக்கமிடுவேன். அந்த அடிப்படையில் ஒரு நாள் நம்முடைய பாரத பிரதமர் மதிப்பிற்குரிய நம்ம மன்மோகன் சிங் அவர்களை பார்ப்பதற்காக நானும் தோழர் மோகன், தோழர் யெச்சூரி அவர்களும் சென்றோம். அப்பொழுது நாங்கள் சொன்ன கருத்துக்களை கேட்டுக்கொண்டிருந்த பிரதமர் அவர்கள், "இது போன்ற கருத்துக்களை சொல்வதற்கு ஆள் இல்லையே என்று நான் தவித்தேன். நீங்கள் வந்திருக்கிறீர்கள், இந்த கோரிக்கையை உடனே நிறைவேற்றி தருகிறேன் என்று நிறைவேற்றி கொடுத்தார். நான் இதை ஏன் குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், தோழர் யெச்சூரி அவர்கள் மாணவர் இயக்கத்திலிருந்து இயக்கத்திற்கு வந்தவர். தொழிலாளி வர்க்கத்திற்காக, உழைக்கின்ற மக்களுக்காக சமரசமற்று போராடிய வர்க்க போராளி. அதே போன்று தன்னுடைய கட்சி நிலையிலையும் எந்த நிலையிலும் விட்டுக் கொடுக்காமல் கட்சியை முன்னோக்கி எடுத்துச் செல்வதில் மிகப்பெரிய பங்காற்றியவர். சிறந்த சிந்தனையாளர், சிறந்த எழுத்தாளர், மிகச்சிறந்த கம்யூனிஸ்ட் என்ற முறையில் அருமை தோழர் சீதாராம் யெச்சூரி இழப்பு என்பது இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த அரசியல் சூழ்நிலையில் இந்த தேசத்திற்கு மிகப்பெரிய இழப்பு, உழைப்பாளி வர்க்கத்திற்கு மிகப்பெரிய இழப்பு. அவருடைய இவ்வணக்கத்தை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.